41. அப்போ 24 ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது சத்தீஸ்கர் மாநிலத்தில் பட்டேல்பலி ரைகர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 2100 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 2100 ரூபா. அப்போ 21 ரூபாய்க்கு நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது ராஜஸ்தான் மாநிலத்தில் பெலோட்ரா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 3050 ரூபாய்க்கும் மேக்ஸிமம் ப்ரைஸ் 3050 ரூபா. அப்போ 30 ரூபாய்க்கு ஒரு கிலோவுக்கு வந்து நமக்கு கிடைக்கிது மக்களே. அடுத்தது மகாராஷ்டிரா மாநிலத்தில் டவுன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது. அந்த ஏபிஎம்சியில் வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ப்ரைஸ் 2400 ரூபாய்க்கு மேக்ஸிமம் ப்ரைஸ் 2600 ரூபா. அப்போ 24 ரூபாயிலேருந்து 26 ரூபாய்க்குள்ளே நமக்கு ஒரு கிலோவுக்கு வந்து கிடைக்கிது மக்களே. அடுத்தது அதே ராஜஸ்தான் மாநிலத்தில் டோங்க் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏபிஎம்சி இருக்குது.